காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இது இப்போ ஒரு நியூஸ் பார்த்தோம். அதாவது நம்ம வந்து சமயத்தில் வீட்டில் சாப்பாடு பண்ணாமல் போயிடுறோம், வெளியே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஒரு டைமில் நைட்டில் டைமில் கூட ஈவினிங் வரத்துக்கு டைம் ஆகிடுச்சுன்னா சரி வழியில் அப்படியே ஹோட்டல் பார்த்து சாப்பிட்லாம் அப்படின்றோம். அதுலேயும் வெஜிடேரியன் வெளியே போயிட்டாலே நம்ம பெரும்பாலும் விரும்புகிறது வெஜிடேரியனை விட நான் வெஜிடேரியன் தான் போவோம். ஏன்னா சும்மா என்னத்துக்கு வெஜிடேரியன் வீட்டில் தான் சாப்பிட்றோமே, இது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா சாப்பிட்லாமேன்னு போகிறோம். அதுதான் விஷயம். மெயினாக நம்ம எல்லாமே இப்போது பிரியாணி எங்கே போனாலும் பிரியாணி பார்ட்டியாக சூப்பர் நல்லாயிருக்குன்னுவாங்க. வெளியே போனாலும் பிரியாணி அதுக்கு தேவையானது சிக்ஸ்டி ஃபைவ் அவன் ஹோட்டலில் நம்மளுக்கு கேட்கவே வேணாம். நீங்கள் ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணாலே அவன் ஒரு புக்கு மாதிரி கொடுப்பான். அந்த புக்கை பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன இருக்கும், இந்த சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இருக்கும், அது சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கும், எறா தொக்கு என்னென்ன போட்டிருப்பான். நான் கூட போயிருக்கேன். அதில் இந்த கடாய் சோறுன்னு ஒன்று விற்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் பண்ணுற கடாய் சோறு தான். எறா கடாய் சோறுன்னு போட்டு பில்லு வந்து முந்நூற்றி எழுபது ரூபா போடுறோம். அது பார்த்திங்கன்னா சின்ன நம்ம வீட்டில் இந்த பருப்பு கடாய் வந்து சின்ன கடாய் மாதிரி இருக்குது, அவ்வளோதான். அது வந்து காப்பர் மாதிரி இருக்குது. அது ஃபுல்லாக சாதத்தில் நம்ம எறாலாம் கடாயில் பண்ணிவிட்டு எறா எடுத்த பிறகு கடாயில் சாதம் போட்டு கொஞ்சம் பெரட்டுவோம். அதே வெறும் அந்த கடாயில் அந்த காரத்தோடு எறாவை போட்டு வச்சுட்டு முந்நூற்றி எழுபதுன்னு சார்ஜ் போடுறோம். அதில் ஒரு நாலஞ்சு எறா வளர்த்து இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது. அதுக்கு தேவையானது ஆனியன் அது இது கொடுத்து எதோ பண்ணோம், ஓகே அப்படின்னு போகிறான். அது என்னாச்சுன்னா இந்த பெங்களூர், கர்நாடகா பெங்களூரில் ஒரு ஹோட்டலுக்கு போயிருக்காங்க. அங்கே பிரியாணி அவ்வளோ நல்லாயிருக்கு அப்படின்னு இதுவாச்சான். கடைசியில் பார்த்தா அது இந்த நாய்க்கறி பிரியாணி அப்படின்ட்டாங்க. என்னடான்னு அப்புறம் அது அந்த உணவு அதிகாரிகள்லாம் போயிட்டு பெரிய கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள வந்து செக் பண்ணி பார்த்தா ஆக்சுவலி அது நாய்க்கறி தான், அது நாட்டு ஆட்டுக்கறி. நம்ம ஏன்னா பிரியாணி வந்து ஆட்டு ஆட்டுக்கறியில் தான் செய்யணும் அப்படின்னு நல்லாயிருக்கும் அப்படின்னு இவன் நாய்க்கறியில் பண்ணிருக்கான். சரி, இந்த நாய்க்கறி எங்கேருந்துடா வருதுன்னு பார்த்தா ராஜஸ்தான்லேருந்து கேஎஸ்ஆர்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குங்க, பெங்களூரில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது கேஎஸ்ஆர்னு. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் பிடிச்சிருக்காங்க. எத்தனைங்க, அஞ்சு கிலோ இல்லை, பத்து கிலோ இல்லை, நூறு கிலோ இல்லை, இரநூறு கிலோ இல்லை, ஆயிரம் கிலோ இல்லை, முந்நூறு ரெண்டாயிரம் கிலோ இல்லை, மூவாயிரம் கிலோ நாய்க்கறியை பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பாக்ஸ் மாட்டிச்சு. அவ்வளோ பார்த்தா எல்லாம் நாய்க்கறிங்க தான். அது எழுதி வச்சுருக்கேன், ஏன்னா மறந்துடக்கூடாது. கேஎஸ்ஆர்னு ஸ்டேஷன் பேர்லாம் எழுதினேன்.
எழுதி முடிஞ்சாலும் போட்டலாங்க. அதுக்காக இவ்வளோத்தையும் போட்டு சீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த ஹோட்டல் மேலே ஆக்ஷன் எடுக்க போகிறாங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா இது எதுக்கு சொன்னால், நம்மளும் வெளியே போகிறோம், சாப்பிட்றோம். அந்த நேரத்துக்கு சூடாக சாப்பிடும்போது ஒன்றுமே தெரியாதுங்க. அது அந்த ஸ்மெல்லும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கூட நம்மளை கவர் பண்ணுற மாதிரி ஏசி போடுவான். எந்த ஹோட்டலையுமே நம்ம போன உடனே கொடுக்க மாட்டான். பார்த்தீங்கன்னா உடனே கொடுக்கவே மாட்டான். ஒரு பத்து நிமிஷம் நம்மளை உட்கார வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம வேறு என்ன சைடிஷ் சாப்பிடுவோம், ஒரு சூப் சாப்பிடுவோம், ஜூஸ் சாப்பிடுவோம் அப்படின்னு. அதுவும் ஒரு வியாபார டெக்னிக் தான். கேட்டால் அவர் அப்போ தான் நம்மளுக்காக ஏதோ ரெடி பண்ணி எடுத்துற மாதிரி எடுத்து தருவான். சில ஹோட்டலில் ரியலாக பண்ணுறாங்க. ஏன்னா அது நான் பார்க்குறோம். நிறைய ஹோட்டல் எப்படி பண்ணுறாங்க உள்ளுக்குள்ளே பயம் இருக்குது. அதான் இது அப்புறமா தான் தெரியுது இவர் இதை மாதிரி பண்ணுறான்னு. அந்த ஹோட்டல் சீஸ் பண்ணாங்கன்னு தெரியல, ஏன்னா இன்றைக்கி தான் நடந்திருக்கு. அது இன்னும் ரெண்டு நாளாக அப்படின்னு தெரியும். பெங்களூர் முதல்ல நம்ம வெளியே ஹோட்டலில் போனால் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம், பார்க்கலாம் அப்படின்னு. இது ஒன்றுங்க. அப்புறம் போன வாரம் இந்த கோவையில், கோவை சேலம் இந்த மாதிரி சைடில் ஒரு ஜோடி பைக் பைக் ஓட்டுறாங்க. அதான் இந்த ரீல்ஸ்னு இப்போ வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. ரீல்ஸில் பிக்கப் ஆகலாம், ஃபாலோவர்ஸ் கிடைப்பாங்க அப்படின்னு. இப்போ வந்து நம்ம ஒரு இன்னொரு பையனை கூட பிடிச்சாங்க, பைக் ஓட்டுறான்ட்டு. அவன் பேர் நல்ல பேர், எஸ்கேடியோ ஏதோ சம்திங் லைக் that, பேர் ஏதோ நான் மறந்துட்டேன். அவனுக்கு ஒன்றரை லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கான்னு பிடிச்சி அவனை பத்து வருஷம் இங்கே காஞ்சிபுரத்தில் கூட ஒரு ஆக்சிடெண்ட்டில் விழுந்துட்டு அப்புறம் உடம்பு நல்லாயிட்டு பைக் மறுபடியும் ஒரு இடத்துல போய் ஓட்டும்போது அவருடைய லைசன்ஸ் பிடிங்கிட்டு டென் இயர்ஸுக்கு அவர் வண்டியே ஓட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் கார் ஓட்டினார். காரில் கூட ஸ்டேரிங் பிடிச்சிட்டு செல்ஃபோனில் பேசிக்கினே ஓட்டினான்ட்டு அதையும் பிடிச்சி காரும் ஓட்டக்கூடாதுன்னு சீஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, இது வந்து அது மாதிரி ஆச்சு. இப்போது சமீபத்தில் அது டிகேஎஸ்ஸா ஏதோ சம்திங் ஏதோ வரும், டிகேஎஸ்ஸா ஏதோ பேர் மறந்துட்டேன். அப்புறம் இப்போ தற்சமயம் திருப்பதியில் கூட போய் கலாட்டா பண்ணிட்டு வந்தார். அதாவது கூண்டு திறக்கிற மாதிரி இவங்களே போய் கூண்டு திறக்க ஜனங்கள்லாம் எழுந்து வரும்போது இது ப்ராங்க்குன்னு கத்திட்டு வந்துட்டார். டிகேஎஸ் வாசன் எஸ் அப்படின்னு. அது மாதிரி இப்போ அவருக்கு மட்டும் தண்டனை கொடுத்தீங்க. அது ஒரு இன்னொரு பையன் பண்ணியிருக்கலாம் பைக்கில், கர்நா இது கோவையில் தான். இதுக்கும் இவன் வந்து என்னென்னா அவனுக்கும் மிஞ்சிட்டான். அவனை சிங்கிளாக போய் பண்ணான். இவர் அப்படி கிடையாதுங்க. இவர் லவ்வரா இல்லை வருங்கால மனைவியா தெரியாது. அந்த பொண்ணு பைக் ஓட்டுது. இவன் வந்து அதுக்கு முன்னே ரீல்ஸ்லாம் போட்டிருக்கான். போகிறது வர்றது, ஸ்பீடாக போகிறது, ஒன் வீலில் ஓட்டுறது, பேக் வீலில் ஓட்டுறது அப்படின்னு. இது எப்படின்னா அந்த பொண்ணு ஓட்டுது, இவர் வந்து அந்த பெட்ரோல் டேங்க் மேலே ஏறி உக்காந்துன்னு அவ பாட்டு வண்டி ஓட்டுறா, இவர் வந்து ரொமான்ஸ் பண்ணின்னு வர்றார். அதாவது ஜாலியாக எவனோ வீடியோ எடுக்கிறான் பக்கத்தில், அதை பார்த்து வர்றாரு. அவர் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு தான் போலீஸுக்கு ரெடி பண்ணி அவனை கேட்ச் பண்ணிட்டாங்க. கேட்ச் பண்ணால் அந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெள்ளை பைக்கு, அதான் இந்த இப்போ நியூ பைக்கெலாம் வருது பாருங்கள், வெறும் வீல் மட்டும் தான் இருக்குது. நம்மளாம் அந்த உக்காரவே முடியாது டபுள்ஸ், அது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். வெறும் சிங்கிள் ஆள் போகலாம், டபுள்ஸ் வந்து மேலே ஏறி உக்கார மாதிரி இருக்கும். அது மாதிரி ரேசர் பைக் மாதிரி இருக்கும். அந்த பைக் விலையே ரெண்டரை மூன்றரை அப்படின்னு சொல்லுவாங்க. பிடிச்சிட்டு அவன் மேலே லைசன்ஸ்லாம் எதுவும் என்ன பண்ணாங்கன்னு தெரில. ஆனால் அப்போ இம்மிடியேட் ஃபைன் போட்டாங்களாம். எதுக்குடா ஃபைன் போட்டிங்கன்னு கேட்டால், ஹெல்மெட் இல்லையா, அந்த பொண்ணுக்கு லைசன்ஸ் இல்லையா, இதை மாதிரி பைக்கில் போனாங்க, அதனால் எவ்வளோ தெரியுங்களா, பதிமூணாயிரரூவா ஃபைன் போட்டாங்க. பாவம் இல்லை அவன் ஃபேமிலி எப்படி கட்டுவாங்க? என்னங்க மூன்றரை லட்ச ரூபா கொடுத்து அவன் வண்டி வாங்கினான், பதிமூணுலாம் ஐம்பதாயிரம் போட்டால் கூட அனாவசியம் கட்டு போவான். இது ஒரு ஃபைனுன்னு போட்டாங்க. ஓகே, அதை அவர் கட்டிட்டு அவர் என்ன ஆவார்னு தெரியாது அப்படின்னு. இது மாதிரி நிறைய இருக்குது. அப்புறம் இன்னொன்று வந்து நாளைக்கு ஆடி கிருத்திகைன்ட்டு நிறைய பேர் காவடி அது இதுன்னு முருகருக்கு சில இடத்துல செங்கல்பட்டு மாவட்டம்லாம் லீவ் விட்டாச்சு. அந்த முருகர் கோயில் இருக்கிற இடம் காஞ்சிபுரம் லீவு கிடையாதுங்க. ஏன்னா இங்கே குமரக்கோட்டம் இன்னும் ஃபேமஸ் ஆச்சா என்னன்னு தெரில. ஏன்னா இங்கே கும்பாபிஷேகம் நடக்க போகுது, அதுக்காக ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க அந்த கோபுரத்தையே அப்படின்னு. இப்போது நாளைக்கு திருத்தணிலாம் நல்ல கூட்டமாக இருக்கும். இன்னொன்று கூட்டத்தில் நம்ம ஜனங்க ரொம்ப அடிச்சு பிடிச்சின்னு போவாங்க. இந்த காவடி எடுக்கிறேன்ட்டு இந்த நம்ம காஞ்சிபுரம்லாம் கூட அந்த காவடி கூடெல்லாம் இப்போ ரெடி பண்ணி நிறைய சேல்ஸ் இன்றைக்கி ஆகிட்டுருக்கு அப்படின்னு. சில பேர் என்னென்னா கோயில் போகலாம், தப்பு கிடையாது, காவடியும் எடுக்கலாம். இந்த வெறும் வயிற்றில் மட்டும் எடுக்காதீங்க, ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டாவது போங்க. ஏன்னா கூட்டத்தில் உங்களுக்கு உடனே இடம் கிடைக்காது கோயிலில். இதெல்லாம் பார்க்கணும். மயக்கம் வரும், சாமி அதாவது அந்த மயக்கத்தில் தான் சாமி வரும். சில பேர் இந்த அலகு குத்திட்டுலாம் வருவாங்க. இதையும் பாருங்க, கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கும், குழந்தைங்க இருக்கும். ஏன்னா இப்போ சமீபத்தில் இந்த திருவண்ணாமலையில் பார்த்தேன் கிரிவலம், எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்க தெரியுங்களா? எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு பேர் போகணும், போய் வந்து ரெண்டு நாள் ஆஃபீஸ் போகலைங்க. அவங்க கேட்டால் போய் வந்தது முடியல, டயர்டாகிடுச்சு என்னால். அந்த கிரிவலம் திருவண்ணாமலை முந்தைய ஒரு கிலோமீட்டரே வண்டியை நிறுத்திட்டாங்க. இங்கேருந்து நடந்து போய் பாதி வழியிலே முடியல என்னால், ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அப்படி இப்படின்னு. அதாவது மூமெண்ட்டு அப்படியே போயிட்டே இருந்தோம்னா போயிடலாம். அங்கங்கே அப்படியே தடுப்பு போட்டால் இதாகும். இதில் வேறு அன்றைக்கி நான் எட்டு மணி இது கூட பார்த்தேன் நான். திடீர்னு ஒரு தடுப்பை உடச்சிட்டு சைடில் பூந்துட்டாங்க. ஒருத்தர் பூந்தாங்க, உடனே எல்லாம் ஒவ்வொன்று பூந்தாங்க. அதில் குழந்தெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. சரி எல்லாம் தாண்டிட்டு உள்ளே போனால் அங்கே பெரிய இரும்பு கேட்டில் ஒரே ஒரு சின்ன கதவு சிங்கிள் ஆள் போகிற மட்டும் திறந்து வைக்கிறாங்க. அந்த வழியில் போட்டு அப்படியே ஜனங்க அப்படியே டைட்டாக உள்ளே போகிறாங்க. அதில் எத்தனை பேர் குழந்தை வச்சுருக்கு, குழந்தை அழற சவுண்டு கேட்குது, இதெல்லாம் இருக்குது. அவ்வளோ பேர் போனால் அங்கே இருக்க காவல்துறை கூட என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. இதை நம்ம தான் நம்ம உஷார் பண்ணிக்கணும்.
கொஞ்சம் பார்த்து செய்யணும். கும்பலில் கிரிவலம் அன்றைக்கி போனால் தான் உண்டுன்னு கிடையாதுங்க. ரெண்டு நாள் கழித்து கூட போகலாம். சாமி கும்பிடலாம். ஒரு மன வருத்தத்தோடும் டென்ஷனோடவும் போகக்கூடாதுங்க அப்படின்னு. அதான் நாளைக்கு இந்த இது. அதே மாதிரி இன்னொரு நியூஸ்லாம் கூட ப படித்தேங்க. அந்த அது பேர் என்ன, Rope car. Yes, rope car வந்து ஏதோ ஒரு ஊரில் போட்டிருக்காங்க. நாலு பேர், நாலு ரோப் கார் இருக்குது. மலை ஏறுறதுக்கு போல் அதில் போகலான்னு. அது அன்றைக்கி தான் ரெண்டு நாள் ஒரு வாரம் ஆச்சாம் ஓப்பன் பண்ணி. அது சரியாக பார்த்தாங்களா இல்லைன்னு தெரியல. அது போச்சுங்க. போயிட்டு திடீர்னு ஒரு சக்கரம் கழட்டிச்சு ஒன்றும் இல்லை. ஃப்ரண்ட்டில் போன கேட்டு பின்னாடி அந்த மூணு ரோப் கார் நின்றுச்சுங்க. நின்றுட்டு இங்கேருந்து ஒருத்தர் சொல்கிறார், அந்த கோயில்காரர், பயப்படாதீங்க பயப்படாதீங்க ஒன்றும் ஆகாதுன்னு. நீங்கள் இங்கேருந்து சொல்கிறீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அவங்க அங்கே இருக்காங்களே பாவம், அந்த இடத்துல ஒவ்வொரு இதுலேயும் நாலு நாலு பேர் தான் உட்கார முடியும் அப்படின்னு. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் ஆச்சுங்க. அப்புறம் கீழே வந்து ஃபயர் சர்வீஸ் வந்து ஏணி போட்டு அந்த ரோப் கார்லேருந்து ஒவ்வொருத்தராக ரிலீஸ் பண்ணாங்க. இதே மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து செய்யணும். ஏன்னா நம்ம ஜனங்க மலை ஏறத்துக்கு போல் ரோப் காரில் போகலான்னு இப்போது இதில் கூட வச்சுருக்காங்க. சோளிங்கரில் வந்துடுச்சு. நேற்று முந்தா நாள் தான் ரெடி பண்ணிட்டாங்க. அங்கேயும் இதே தான், ஒரு ஆளுக்கு நூறுரூவா டிக்கெட்டு. நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா லைனாக உட்கார வச்சுருவாங்க. அங்கே ஒரு நாலு ரோப் கார் இருக்குது. ஒன்று ஒன்றுலேயும் நாலு நாலு பேர் அலோடு. அந்த லைன் படி அவங்களே அனுப்புவாங்க. இதுதான் விஷயம். சோளிங்கர் அந்த ஆயிரத்தி முந்நூறு படியெலாம் ஏற வேணாங்க, இதில் போயிடலாம் அப்படின்னு எல்லாம் வசதியாக செய்கிறாங்க. இப்போ நம்மளும் கொஞ்சம் ஓவர் வெயிட்டு போட்டு நாலு பேர்னா இன்னும் ரெண்டு பேர் ஏற்றிக்கிறேன், என் வேலை எடை கம்மி அப்படின்னு சொல்ல வேண்டாம். கொஞ்சம் மற்றவங்க நினச்சா நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். அதான் ஓகே. இது எதுவும் சொல்லணும்னு நினச்சேங்க, அதான் இன்றைக்கி. மற்றபடி ஒன்றும் இல்லைங்க, அதான் விஷயம். ஓகே, ஜாக்கிரதையாக இருப்போம். நாளைக்கு கும்பலை பார்த்து கோயிலுக்கு போங்க வாங்க, எல்லாம் அவசரப்படாதீங்க. என்னுடைய பணிவான இது என்னென்னா, பசியோடு மட்டும் போகாதீங்க, சாப்பிட்டு போங்க. சாப்பிடுங்க, உங்களுக்கு மயக்கம் வராமல் இருக்கும், டயர்ட்னஸாக இருக்கக்கூடாது. தண்ணி பாட்டில் குடிங்க, பொறுமையாக போங்க. அதாவது போயிட்டு இம்மிடியேட்டாக வந்துடணும், நான் கார் புக் பண்ணி போயிருக்கேன், ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ரிட்டர்ன் ஆகணும் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா போகிற இடத்துல எப்படி லேட் ஆகுமோ தெரியாது. அவசரப்படாதீங்க. மிட் நைட்டில் வண்டி ஓட்டாதீங்க. மூணு மணிக்கு மேலே சரியான தூக்கம் வரும் யாராக இருந்தாலும். அந்த டிரைவரை போட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டாதீங்க. அதான் விஷயம். ஓகே, பார்ப்போம். எல்லாம் ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், பொறுமையாக செய்வோம் எல்லா வேலையும். Okay, bye.